அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. இந்த காணொளி குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு. 10ஆம் வகுப்பு தேர்வை நாளை மறுநாள் தொடங்க இருக்கின்றீர்கள். அந்த தேர்வில் மிகச் சிறப்பாக எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியில் ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பெற்றோருக்கும் தான், நீங்களும் கூட கேளுங்க எப்படியெல்லாம் அதில் இருக்குன்னு சொல்லி. இந்த தேர்வு ஆரம்பித்தாலே பிள்ளைகளை எப்படியெல்லாம் அறிவுரை என்ற பெயரில் பயமுறுத்த தொடங்குகிறார்கள் என்பதை தான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். என்னன்னு சொல்லியாச்சுன்னா, ஒரு பத்திரிகையில் இப்போ தேர்வு ஆரம்பிக்கிறாங்க. எனவே எல்லா பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலும் எப்படி படிக்க வேண்டும், என்னவெல்லாம் செய்யணும்னு சொல்லி நிறைய அறிவுரைகளை தொடங்கிட்டாங்க. எனவே நம்ம பங்குக்கு நாங்களும் சொல்கிறோம் என்று சொல்லி ஒரு கட்டம் தொடங்குது. அப்போ இப்போ ஆள் ஆளுக்கு என் பங்குக்கு நான் சொல்கிறேன், என் பங்குக்கு நாங்கள் சொல்கிறேன்னு சொல்லி அவரவர்கள் அறிவுரைகளை இலவசமாக அள்ளி கொட்டுகிறார்கள். இல்லை, நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்தால் மட்டும் போதாது, நல்ல மார்க் பேப்பரில் வரணும் உனக்கு ஃபோட்டோ அப்படிங்கிறது. இந்த வீதியோரத்தில் தொடங்கக்கூடிய இந்த மிரட்டல் வீட்லேயும் ஆரம்பிக்கிறது. அதே தான் அரங்கு கூட்டத்தில் ஜெயித்து காட்டுவது எப்படி, சிகரத்தில் ஏறுவது எப்படி, மார்க் அள்ளுவது எப்படி, இப்படியே இந்த அரங்கு கூட்டங்கள் வாயிலாக பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை கடத்தி ஒரு வகையில் மாணவர்களை அச்சுறுத்த தொடங்கி விடுகிறார்கள். இந்த தேர்வு கால குறிப்புகள் மாணவர்கள் வழங்கக்கூடிய அந்த அறிவுரைகளை எல்லாம் நான் கொஞ்சம் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. என்னென்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை அறுக்க போகும்போது எப்படி அதை சோடிச்சோ தலையில் பூவெல்லாம் சுற்றி அப்படியெல்லாம் அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து கூட்டு போய் கடைசியில் அறுக்க போவோம். அந்த மாதிரி இந்த மாணவர்களை தேர்வுக்கு தயார் பண்ணுறோம் தயார் பண்ணுறோன்னு சொல்லி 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 அவங்கள அவ்வளோ பயமுறுத்தி வச்சுருக்காங்க. பாருங்களேன் என்னவெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, எண்ணெய் உணவுகளை அதிகம் சாப்பிட்டால் மந்தம் ஏற்படும், அதனால் எண்ணெய் பொருட்களை நீங்கள் குறைவாக சாப்பிடுங்கள். ஹோட்டல் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை நீங்கள் அறவே தவிர்த்து விடுங்கள். தூங்காமல் படிப்பதற்கு அடிக்கடி டீ காஃபி என்று நீங்கள் குடித்து கொண்டிருப்பீர்கள், இதனால் உங்களுக்கு சுறுசுறுப்பு ஏற்படும். இதனால் நீங்கள் சிறந்த ஐடியா என்னவென்னா, நீங்கள் பால் குடிங்க, பகல் நேரங்களில் மோர் குடிங்க, இளநீர் குடிங்க, பழச்சாறு குடிங்க, அவரவர் வசதிக்கேற்ப குடிக்கலாம். நொறுக்கு தீனி எதுவும் நீங்கள் சாப்பிடாதீர்கள், அது ஜீரணம் ஆகாது. அப்படி ஜீரணமாகலாம் அது உங்களுக்கு உடவுக்கு சோர்வு வரும். இன்னொரு குறிப்பு பாருங்க, மூளை நரம்புல நியூரான் என்ற ஒரு செல் உள்ளது. இந்த செல் தான் கேட்பது, பார்ப்பது, உணர்வது என்ற அனைத்தையும் ஒருங்கிணைக்கிறது. இதற்கு B1 தேவை. இதில் தியாமின் என்ற புரதம் நினைவாற்றல் பெருக உதவி செய்கிறது. தியாமின் குறைபாடு ஏற்பட்டால் நினைவாற்றல் குறைவாயிடும். அதனால் நீங்கள் பரீட்சைக்கு படிச்ச மறந்து போயிடும். இந்த தியாமினை அதிகப்படுத்துறதுக்காக நீங்கள் இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் கோதுமை, கடலை தானியங்கள், பச்சை பட்டாணி, சோயாபீன்ஸ் போன்றவற்றை நீங்கள் அதிகம் சாப்பிடணும். காய்கறி பழங்களை நீங்கள் சாப்பிடணும். நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவு என்னென்னா, ஒரு பெரிய பட்டியலே போடுறாங்க, புளிப்பு உணர்வுகள்லாம் நீங்கள் தவிர்த்துருங்க.
இப்போ என்ன சொல்ல வராங்க இவங்க? இந்த உணவு குறிப்புகள்லாம் எதற்காக பிள்ளைகளை இவ்வளோ அச்சுறுத்துறீங்க நீங்கள்? பாருங்கள், சாத்துக்குடி குடிங்க, ஆரஞ்சு குடிங்க, திராட்சை குடிங்க, தர்பூசணி குடிங்க, இல்லை தேன் கலந்து குடிங்க, அப்படி தான் உங்களுக்கு சத்து மாவு கஞ்சி குடிங்க, ஓட்ஸ் குடிங்க, எல்லாம் குடிக்கிறதுக்கு காசு எங்கே இருக்கிறது? ஏழை பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள். சரி, எல்லாமே சரிங்க, இதை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவன் எப்போ படிக்கிறது? இது எல்லாமே வந்து இந்த மிரட்டம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த உணவு டிப்ஸ் ஒன்றும் இருக்குன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நோயாளிக்கு இதெல்லாம் ஒரு சாப்பிடு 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 சாப்பிடுன்னு ஒரு குறிப்பு வருதுன்னா, இதுக்கு நேர் எகென்ஸ்டாக சாப்பிடாதன்னு ஒரு குறிப்பு வருது பாருங்க. அவங்கெல்லாம் ஒரு நோயாளியை எப்படி டாக்டர் வந்து இதெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க, இந்த உணவெல்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி வறுத்து எடுக்கிறாங்க இந்த மாணவர்களை. ஒரு குறிப்பில் சொல்கிறான் சாப்பிட்டு தெம்பா இருங்க, இன்னொரு குறிப்பில் சொல்கிறான் சாப்பிட்டா புத்தி மந்தமாயிடும், அதனால் வந்து பட்டினி கிடங்க, ரொம்ப கண்ட்ரோலாக சாப்பிடுங்க என்று மாணவர்களை குழப்புறார்கள். ரெண்டாவது என்னன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ படித்தாவெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து படிச்சுக்கிட்டே வரணும், படிப்பு தான் உங்களுக்கு வந்து இது இருக்கும், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிக்கணும், நீங்கள் எந்த இடத்துல இருந்து படிக்கிறீங்கிறது முக்கியம். ஒரு பாடத்தை படிக்கும்போது மற்ற புத்தகங்கள் நீங்கள் பார்க்கக்கூடாது, பார்க்கும்போது உங்களுக்கு கவன சிறப்பு சிதறல் வந்து ஏற்படும். நீங்கள் படிக்கிற ரூமில் கண்ணாடி இருக்கக்கூடாது, கண்ணாடி இருந்தால் உங்களுடைய கவனம் வந்து வேறு மாதிரி சிதறிடும். கிழக்கில் வடக்கு நோக்கி அமர்ந்து படியுங்கள், இது உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படிப்புக்காக செலவு செய்யுங்க. இதில் 10 மணி நேரத்துக்கு படிப்பதற்காக நீங்கள் வந்து படிப்பதற்காக கண்ணை மூடிக்கொண்டு அதில் நீங்கள் படித்ததை நீங்கள் 2 மணி நேரம் நிறுத்தி உங்களுக்குள்ளே சொல்லி பழகணும். இது என்ன, எதற்காக இந்த டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க? இன்னும் பார்த்தீங்கன்னு சொல்ல அந்த பிள்ளை ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிரும். ஒருத்தர் சொல்கிறான் புது பேனாவெல்லாம் எழுதாதீங்க, ஏற்கனவே பழகின பேனா வச்சு எழுதுனா தான் எழுத்து வேகமாக வரும் அப்படிங்க. இன்னொருத்தர் சொல்கிறான் இல்லை இல்லை பேனா புதுசாக இருந்தால் தான் நல்லா எழுதலாம், ஒரு புத்துணர்வு உங்களுக்கு வரும். அப்புறம் சொல்ல முதுகெலும்பு வந்து நேராக இருக்கணும், குனிஞ்சு இருக்கக்கூடாது, அப்போ தான் புத்துணர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெளிச்சம் பேக் சைடில் இருந்து வந்தால் தான் உங்களுக்கு வந்து இது இருக்கும். கதவை திறந்து வச்சுட்டு படிக்காதீங்க, படித்தா தெருவில் போகக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இடையூறாக இருக்கும். என்னென்ன குறிப்புகள் வழங்குறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, இன்னும் ரொம்ப கொடுமை என்னென்னா, ஒரு குறிப்பில் போட்டிருக்கான், இடையிலே நீங்கள் தை தை என குதியுங்கள்னு மாஸ் காட்டுறான். சினிமா பாடல்களை வந்து நீங்கள் மடிக்க அவனுக்கு மறக்க மாட்டாங்க, படித்த பாடம் மறக்குதுன்னா அப்போ பாடத்தில் கவனம் இல்லை தானே அவனுக்கு அப்படிங்கிற மாணவர்களை வந்து கடுமையாக மிரட்டக்கூடியதும் இருக்கிறது. இப்போ வந்து என்னென்னா இன்னொரு விஷயம் வந்து யோகா பயிற்சி சொல்லி கொடுவாங்க. உணவு பயிற்சி ஒரு வாரம், இடங்கள் எப்படி தேர்வு பண்ணுறதுங்கிறது ஒன்றும். அப்புறம் வந்து நீங்கள் முதல்ல வசதியாக உட்காருங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்கள், மூச்சு காற்றை எல்லாம் உள்ளே இழுத்துக்கிறீங்க. அப்புறம் வந்து அந்த வெளியே மூச்சு காற்றை வெளியே ஸ்லோவாக வந்து விடுங்க. அப்படி விடும்போது அந்த மூக்கு வழியாக இல்லை வாய் வழியாக விடும்போது உங்களுடைய காதுகளில் அந்த ஒலி கேட்கணும். அப்புறம் ரிலாக்ஸ் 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 ரிலாக்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படி சொன்ன பிறகு உங்களுடைய மனம் வந்து ஒரு சமநிலைக்கு வந்துடும். அப்புறம் படித்தா தான் உங்களுக்கு வந்து இது இருக்கும் அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் வந்து மௌத்தா போகும்போது சில பேருக்கு சொல்லுவாங்க, நீங்கள் அல்லாவிட்டெல்லாம் நீங்கள் வாங்கிருங்க, அல்லாவை நினச்சிக்கிறீங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. அந்த மாதிரி தேர்வுக்கு போகும்போது நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்க, அதிகமாக நீங்கள் வந்து துவா செய்யுங்க, நீங்கள் வந்து உங்களுடைய பாவங்களை நினைத்து அழுங்கள். இப்படியெல்லாம் வந்து நிறைய ஆன்மீக குறிப்புகளை ஒரு சில இடங்கள்ல வந்து வைக்கிறாங்க. இன்னும் சொன்னால் பெற்றோர்களுக்கே தனி கோர்ஸ் எடுக்கிறாங்க. பெற்றோர் வந்து நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வெளியே அனுமதிக்காதீங்க, விளையாட அனுமதிக்காதீங்க, அவங்கள வந்து கம்ப்யூட்டர் பார்க்கும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்காதீங்க, அவர்களுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் தடை போடணும், கல்வியின் அவசியத்தை அவங்களுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருங்க என்று சொல்லி இந்த அறிவுரைகள் எல்லாம் எதுக்கு தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் வந்து அதிகமாக மார்க் வாங்கணும். நீங்கள் மார்க் வாங்கணும் மார்க் வாங்கணுங்கிறத பிள்ளை கழுத்தை பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்குது. இந்த உலகம் தள்ளிக்கொண்டே இருக்குது. எங்கே போனாலும் படி படி படி. ரோட்டில் போகிறோன்னு சொல்கிறான், நீ படிங்கிறான். வீட்டுக்கு வந்தாலும் படிங்கிறான், ஆசிரியர்களும் படிங்கிறான், சமுதாயம் படிங்கிறான். ஏன் இந்த கல்வியை இவ்வளோ திணிக்க வேண்டுமா அந்த பிள்ளைகள் மனதில் வந்து? உறங்க விடுவதில்லை, அவர்களை நிம்மதியாக உணவருந்த விடுவதில்லை. அவருடைய புத்தக சுமையை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் அவ்வளோ பாடங்கள் வச்சிருக்கிறது. Revision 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 revision, படி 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 படி. என்ன ஆகிறது குழந்தைகளுடைய எதிர்காலம்? இப்படி அவர்கள் இந்த மனப்பாட எந்திரமாக மாறி எதை சாதிக்கப் போகிறார்கள்? எனவே இந்த கல்வி முறை நமக்கு மிரட்சியாக இருக்கிறது. இன்னும் சில பேர் சொல்றாங்க, வீட்டுடைய பொருளாதாரத்தை சொல்லி அவங்கள படிக்க வைங்க, வாப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி படிக்க வைங்க. இது அந்த குழந்தை தற்கொலைக்கு தூண்டாதா? ச்சே, அப்பா இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு, நம்ம மார்க்கு குறைஞ்சி எடுத்துட்டோம்னா இதான் நினைப்பாங்க. ஏன் குழந்தைகள் வந்து இன்னைக்கு தற்கொலை செய்கிறாங்க? இந்த மார்க் நெருக்கடி, படி படி படி, படிக்கிறது பிரச்சனை இல்லை, மார்க் எடுக்கணும், பாஸ் ஆகிறது பிரச்சனை இல்லை, அவனை விட நல்ல மார்க் எடுக்கணும், ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும், ஃபோட்டோவில் வரணும். இந்த நிர்பந்தத்தை குழந்தைகளுக்கு கொடுக்காதீர்கள். அன்பு குழந்தைகளே, கல்வி மட்டும்தான் வாழ்க்கையை தீர்மானிக்காது. உங்களை நான் படிக்க வேண்டாம்னே சொல்லலை, நல்லா படிங்க, என்ன படிக்க வருமோ அவ்வளோ படிங்க. இந்த எக்ஸாம்ங்கிறது ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி, ஒரு தேநீர் அருந்துவதை போல் ரொம்ப எளிமையாக எக்ஸாம் எழுதிட்டு வந்துருங்க. ரொம்ப உங்களுக்கு ஒரே ஒரு தேர்வு கால குறிப்பை தான் நான் கொடுப்பேன். என்னென்னா, இவ்வளோகான சொல்கிறாங்க இல்லையா, இது எதையுமே நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிறாதீங்கிற ஒரே ஒரு குறிப்பை மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் நீங்களாக இருங்க, படிங்க, படித்ததை நினைவில் வந்ததை எழுதுங்கள், வந்த மதிப்பெண்களை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை திட்டமிடுங்கள். இதுதான். மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கையை தீர்மானித்து விடாது. அன்பு மாணவ செல்வங்களை, வாழ்க்கையில் ஒரு உறுதி எடுங்கள். வாழ்க்கையில் மதிப்பெண்களில் தோற்றுவிடலாம், ஆனால் வாழ்க்கையில் தோற்றுவிடக்கூடாது. இந்த மதிப்பெண்கள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்காது. எனவே ஒவ்வொரு தேர்வு கால முடிவுகளின் போது எமர்ஜென்சியில் வந்து டாக்டர்களை வந்து அலர்ட்டாக இருக்க சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா? இன்றைக்கி +2 ரிசல்ட் வருது, 10th result வருது. இந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு பிள்ளைங்க மருந்து கிருந்த குடிச்சுக்கிறோங்க, தூக்கு போட்டுருங்க, அதனால் அப்படியே அள்ளி போட்டு கொண்டு வருவாங்க, அதனால் எமர்ஜென்சி அலர்ட்டாக வைங்கன்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து வாய்மொழி உத்தரவு கொடுக்குறாங்க.
ஏன் இந்த அச்சுறுத்தல்? அன்பு குழந்தைகளே, உங்கள் உயிரை நீங்கள் மாய்த்து கொள்ளாதீர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் யாகா இவ்வளோ படிச்சிட்டோம் இன்னும் நம்ம வரலையே என்று சொல்லி அவர்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்கிறார்கள். இல்லை, இந்த கல்வி என்ன, இந்த கல்வி இல்லாமலே ஜெயித்து காட்டுவேன் என்ற அந்த வைராக்கியம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் நிரம்பி கிடக்க வேண்டும். எனவே ஒரு காலமும் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் உங்கள் உயிரை தொலைத்து பெரும் சுமையை தந்து விடாதீர்கள். காலம் முழுவதும் அவர்களை கண்ணீர் சிந்த வைத்து விடாதீர்கள். இந்த ஆண்டு தேர்வு முடிவு வந்த பிறகு ஒரு குழந்தை கூட தற்கொலையின் பக்கம் சென்று விடக்கூடாது. நாம் என்ன வருதோ அதை செய்வோம், என்ன மதிப்பெண் வருதோ அதை கொண்டு நாம் வெற்றி பெறுவோம் என்ற நிலையில் இருக்கணும். பெற்றோர்களே, குழந்தைகளை படிக்க சொல்லுங்கள், படிப்புக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுங்கள், கல்வியின் முக்கியத்துவத்தை சொல்லுங்கள். ஆனால் கல்வி மட்டுமே வாழ்க்கை, படிக்கவில்லை என்று சொன்னால் எதிர்காலம் பாழாகிவிடும் என்ற மிரட்டலை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து உங்கள் குழந்தைகளை தொலைத்து விடாதீர்கள். சமுதாயத்திற்கும் இதில் பெரிய பங்கு இருக்கிறது, கல்வி நிலையங்களுக்கும் பெரிய பங்கு இருக்கிறது. 100க்கு 100 என்பதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா விரல்களும் ஒன்றாக இருந்தால் அந்த கை இயங்காது. படிப்பு என்பது மேலும் கீழுமாகத்தான் இருக்கும். 100க்கு 100 என்பதும் ஒரு கண்கட்டி வித்தை தான் என்பது என் தனிப்பட்ட கருத்து. எனவே அது எல்லா பிள்ளைகளையும் அப்படியே படிக்க வச்சு எல்லாரும் 100 வாங்குறோன்னா அந்த கல்வி திட்டத்தில் என்ன இருக்கிறது? போட்டியா? இந்த போட்டித் தேர்வில் ஒருவர் ஒருவர் முந்த வேண்டும் என்ற நெருக்கடியை கொடுக்கிறோம். சக மாணவர்களை மாணவர்களாக பார்க்க விடுங்கள், போட்டியாளர்களாக பார்க்க விட்டு விட்டீர்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவனை தோழியா, சகோதரியா, நண்பனா பார்க்கறத விட்டு அவனை ஒரு சண்டைக்காரனா பார்க்கக்கூடிய ஒரு போட்டி நிறைந்த ஒரு ஆடுகளத்தில் கொண்டு அவர்களை நிறுத்தி விட்டீர்கள். எனவே இந்த தேர்வில் நீங்கள் உங்களுக்கு ஆற்றலுக்கும் நீங்கள் நினைவாற்றலுக்கும் நீங்கள் படித்ததற்கும் உங்களுக்கு இறைவன் அருளிய அந்த திறமைகளுக்கும் ஏற்ப நீங்கள் தேர்வை நேர்மையுடன் நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். வருகின்ற மதிப்பெண்களை வைத்துக்கொண்டு எதிர்காலத்தை திட்டமிடுங்கள். நிச்சயம் நீங்கள் ஒரு நாள் வெல்வீர்கள். இந்த தேர்வு எளிமையாக சிறப்பாக அமைய என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். வெல்லுங்கள் செல்லங்களே.